என்னடி ஹேர் ஸ்டைல்லாம் அள்ளுது, படு கிளாமரா தான் இருக்க. வர வர உன் அழகு கூடிட்டே போகுது. இந்த ஒரு மாசத்துல நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா? உன்னை கட்டி பிடிக்க முடியாம, உன்கிட்ட நார்மலா பேச முடியாம, என்ன தாண்டி பிரச்சனை? சொல்ற சொல்றேன்னு என்ன சொல்ற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இப்ப விட போறீங்களா இல்லையா? எப்ப பார்த்தாலும் இதான் வேலையா இருக்கு. இதுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் தான் வேலைக்கு இருந்தேன். போதுமா?
ருக்கு, உன்னை எனக்கு எம்புட்டு பிடிக்கும் தெரியுமா? உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்டி. நீ அம்புட்டு அழகுதான். என் அத்தை பெத்த மகள்லயே நீங்க மூணு பேருமே அழகுதான். என் அண்ணி அவங்க மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. ஆனா நீ அப்படியே கிளாமரா, ஐயோ சொல்லவே முடியல.
ஓ, என் அக்காவெல்லாம் வர்ணிக்கிற உன் அண்ணனுக்கு தெரிஞ்சா கொலை விழும். இங்க பாரு.
அதான் மகாலட்சுமின்னு சொல்லிட்டேன்ல. பின்ன என் அன்னிக்கு சரியான பேரு தான் வச்சிருக்காங்க. அதுவும் உனக்கு ருக்மணி பேர் எப்படி? அந்த கோகுல கிருஷ்ணன் நான் தானா?
ஓ, சாமிய வம்பு கிழக்காத, அப்புறம் நான் பொல்லாதவளா ஆயிடுவேன். <laughs> இப்ப விடுறியா? குழந்தை பாவம் கீழே விழுந்துட போறா.
அதெல்லாம் விழ மாட்டா.
அம்மா, அம்மா. ஓ, குழந்தை கூப்பிடுறா, விடியா.
எல்லாம் அம்மா பிஸியா இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க செல்லம்.
அப்பா. ஏய் லூசு, விடுறா, எனக்கு வேலை இருக்கு. போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், நகர்ந்து போ.
போறேன் போறேன், அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு கொடுத்தா தள்ளி போறேன். நீ வர வரைக்கும் காத்திருக்கேன்.
முண்டம், எப்ப பார்த்தாலும் இப்படிதான் டார்ச்சர் பண்ணுவியாடா? ஏன்டா 24 மணி நேரமும் ஒரே ஞாபகத்துல தான் இருப்பியா?
ஒரே ஞாபகத்துலதான் இருக்கு மனசு, வேற எந்த ஞாபகத்துக்கும் போக மாட்டுக்க. நேத்து கூட அந்த எலிசபெத் வந்தா தெரியுமா? அதான் தான் என்ன கட்டிக்கிறியான்னு கேட்டா.
அட பாவி, டேய், நானடா உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னேன். என்னெல்லாம் பேசுறான், என்ன என்ன பேசுறானே கேப்போம், அப்புறம் இருக்கு இவனுக்கு. யாரு அவ உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னா, அப்புறம் வேற என்ன சொன்னா?
அதான் கட்டிக்கலனா நான் உன்னை வச்சுக்கிறேன்னு வேற சொன்னா தெரியுமா?
லூசு பையில, ஏன்டா அப்படி போய் சொல்ற?
அடியே பொய்யலாம் இல்ல, நிஜந்தாடி. அவளுக்கு என் மேல எப்பவுமே ஒரு கண்ணு. அதுலயும் நான் இல்லனா சோறு கூட திங்க மாட்டா பாத்துக்க. எனக்காக எப்படி எல்லாம் காத்திருப்பா தெரியுமா?
எப்படி எல்லாம் காத்திருப்பா அதையும் சொல்லி முடிச்சிரேன்.
நான் வந்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்த முத்தன்னு முத்துவா. என் அண்ணன் கூட கேப்பான், அடியே நான் இருக்கேன், நீ என்ன அவளை முத்துறேன்னு கேப்பான் தெரியுமா? அடப்பாவி, நான் எப்படா கேட்டேன்? பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்.
அத்தான்
ஏய், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. இன்னும் என்னெல்லாம் ரீல் விடுறான்னு பாப்போம். என் அண்ணனுக்கு அவ மேல ஒரு கண்ணு தெரியுமா? அவ எப்போ வந்தாலும் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம அவளையே பாப்பான். ஆனா அவ எதுக்கும் பிடி கொடுக்கலையே. எப்பவுமே என்னதான் பாப்பா. நான் எப்போ வருவேன்னு ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஜேம்ஸ்னு காத்து கிடப்பா தெரியுமா? அட பாவி, எனக்காடா அவ மேல ஒரு கண்ணு? ஏண்டா இப்படி அபாண்டமா போய் புழுவுற? இத மகா கேட்டானா என்னை பத்தி என்ன நினைப்பா?
அப்புறம் இப்படித்தானா இல்ல வேற எதுவும் இருக்கா?
ஏ, என் அண்ணே எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஸ்கூல் படிக்கிற காலத்துல எல்லாம் அப்படியே பொண்ணுங்க பின்னாடி கிண்டல் அடிச்சு அப்படியே ஒரு பொண்ணு கூட லவ் ஆயிட்டு தெரியுமா? அவ பேரு ராதிகா.
என்னடா சொல்ற, நிஜமா?
அடப்பாவி, எப்படி எல்லாம் முழுவுறான்? என் ஃப்ரெண்டு மகேஷோட தங்கச்சிக்கு லவ் லெட்டர் கொடுத்தது இல்லாம அவன்கிட்ட செருப்படி வாங்க போன கதைய இவகிட்ட ஏன்னா லவ் பண்ணதால சொல்றான். அடி பாவி, என்னமா நம்புறா அவளும்? முதல்ல எடுத்து காலி பண்ணுவோம். இவன் இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லுவானோ தெரியாது. மகா கேட்டா என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. மகா, நீ எப்ப வந்த?
எப்ப எலிசபெத் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிலோ அப்பவே வந்துட்டேன்.
மகா, அவன் சும்மா பொய் சொல்றான் மகா.
முதல்ல ரூமுக்கு வாங்க, அப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரிய.
அட பாவி, நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி கிளப்பி விட்டுட்டியே. நீயும் உன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களும் ஆசைப்பட்டோம். கடைசியில என்ன என் பொண்டாட்டி கிட்ட இருந்து பிரிச்சிருவ போல இருக்கே.
இங்கே யாரோ பேசுற சத்தம் கேட்கல.
அது பிரம்மையா இருக்கும். எனக்குமே எங்க அண்ணன் குரல் மாறி கேட்டுச்சு. டேய் ஜேம்ஸ், உன் அண்ணன் குரல் இல்லடா, உன் அண்ணனே தான். ஒழுங்கா வெளிய வந்து சேரு, அப்புறம் வச்சுக்கிறேன். என்னன்னே? பாவி, நீ நல்லா இருக்கணும்னு தானே நினைச்சேன். நீ கேட்டு போகணும்னு என்னைக்கு அது நான் நினைச்சேனாடா? அண்ணன் குடும்பத்தை இப்படி நாசமாக்கிட்டியே. என்னன்னு சொல்ற? ஒண்ணுமே தெரியாத மாதிரி இம்புட்டு நேரம் என்னை பத்தி ஏன் பேசி தப்பு தப்பா சொல்லி என் பொண்டாட்டிய கேட்க வச்சு கடைசியில என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிச்சுட்டல. டேய், நீங்க ரெண்டு பேரும் சத்தியமா சொல்றேன்டா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. நான் வாரேன். அண்ணே, இப்பதானே நல்லா இருக்கும். அண்ணே, நாங்க இத்தனை நாள் பிரிஞ்சிருந்தோம்ல, நீ சந்தோஷமா தானே இருந்த. கொஞ்ச நாள் நீயும் அண்ணிக்கிட்ட பிரிஞ்சிருனே. அட பாவி ஜேம்ஸ், உனக்கு அண்ணே என்ஜாய்.
எங்கே இதெல்லாம் ரொம்ப ஓவர், பாவம் அத்தான்.
ஏ, இத்தனை நாள் நல்லதுல இருந்தா கொஞ்ச நாள் அண்ணிய பிரிஞ்சு இருக்கட்டும்.
என் அக்கா ஒன்றும் என்ன மாதிரி கிடையாது. அத்தானை பத்தி அவளுக்கு நல்லாவே தெரியும். சும்மா பொய் கோவம் தான் படுவா. அப்புறம் நீங்க சொன்னதெல்லாம் முழுக்க பொய்ன்னு எனக்கு தெரியும். அத்தானை இப்படி சொல்லி என்கிட்ட இருந்து அத்தானை அக்காவையும் பிரிக்க பாக்குறீங்களா? ஏங்க இங்க பாருங்க, அத்தான் எப்படிப்பட்டவர் அக்கா எப்படிப்பட்டவனு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த எல்லா வேலையும் நீங்க தான் பண்ணியிருப்பீங்க.
அடிப்பாவி, கடைசியில என்ன கவுத்துட்டியே?
நகர்ந்து போங்க, நான் போய் தோசையை சுட்டு காஃபியை போட்டு எடுத்துட்டு வரேன். குழந்தைய பார்த்துக்கோங்க.
சரிடி.
என்ன பாப்பா, பேக்கெல்லாம் தூக்கிட்டு மாட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? டேய், நான் ஷாப்பிங் போடனே. அதெல்லாம் இருக்கட்டும், நீ பாட்டு நல்லா படிப்பியாமே? ஸ்கூல்ல எல்லா பசங்களும் சொன்னாங்க, ஒரு பாட்டு படினே. இதனால சொல்லிட்டாங்களா? ஸ்கூல்ல பூரா நமக்கு ஒரே ஃபேன்ஸா தான் இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்காங்க. நான் சும்மா தான் படிப்பேன் பாப்பா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ நல்ல பாட்டு படிப்பேன்னு கேள்விப்பட்டேன், சும்மா படினே. சபா, இப்பவே கண்ணை கட்டுதே. என் ஓடன்னா ஒண்ணு, ஈடன்னா ரெண்டு, புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு. மூக்கு நமக்கு ஒண்ணு, நாக்கு நமக்கு ஒண்ணு, சைக்கிளுக்கு செயின் கூட ஒண்ணு. மேல படினே, சூ பண்ணே. என் ஓடன்னா ஒண்ணு, ஈடன்னா ரெண்டு, புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு. கண்ணு அது ரெண்டு, காது கூட ரெண்டு, சைக்கிளுக்கு சக்கரம்னா ரெண்டு. சீ, அண்ணா எப்படி வச்சாங்க? சூப்பரா வச்சாங்களாச்சி, கை தட்டுங்காச்சி. அட பாவி தங்கச்சி, நீ தங்கச்சி அடைந்ததுக்கு என்ன நல்லா வச்சு செஞ்சுட்டியடி. இப்படி அநியாயமா டெரர்கிட்ட என்ன மாட்டி பீஸ் பீஸா ஆக்க விட்டுட்டியே. ஐயோ, ஆச்சி மொழியே தாங்க முடியலையே. இன்னைக்கு நம்மள என்ன சொல்ல போதோ தெரியல. இத்தனை நாள் அந்த செனி கூட பூரி தின்னதுக்கு, அதை தின்னதுக்கு, இதை தின்னதுக்கு தான் மாட்டி விடுவா. ஆனா இவ மொத்த வாழ்க்கையும் சுக்கு நூறாக்குற மாதிரி இப்படி பண்ணிட்டாளே. என் தங்கச்சி, என் தங்கச்சி, தங்கச்சி, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணு குளமாச்சி.
என்னடா இதெல்லாம்? என்னடா புது பழக்கமா இருக்கு? ஆ? என்ன பாட்டு படிச்சிட்டு இருக்க? அதுவும் சினிமா பாட்டு. நம்ம வீட்ல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததுண்டா? இது என்னடா புது பழக்கம்?
ஏன் ஆச்சி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆச்சி. சும்மா சும்மா ஒரு ஒரு ஜாலிக்காக பாப்பா படிக்க சொன்னாலேன்னு படிச்சேன். நான் கட்டிலுக்கு கீழ் படிஞ்ச பிள்ளைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆச்சி. நான் வேணும்னு எதையாவது செய்வேனா? ப்ராமிஸ் ஆச்சி. ஏன் ஆச்சி, மனசுக்கு பிடிக்கிறது எதையுமே செய்யக்கூடாதா?
இங்க பாரு ஜான்சி, இந்த வீட்டுக்குன்னே ஒரு ரூல்ஸ் இருக்கு. எப்படி நடந்துக்கணும்னு உங்க அப்பாட்ட கேட்டு அதுபடி நடந்துக்கோ. இங்க பாரு, நாங்க இப்படி சினிமா பாட்டெல்லாம் படிச்சது கிடையாது. இப்படி தேவையில்லாம சினிமா பார்க்கறதும் பாட்டு படிக்கிறதும் தப்பு.
என்ன ஆச்சி சொல்றீங்க? அது ஒரு என்டர்டைன்மெண்ட். சும்மா ஒரு நேரப்போக்குக்காக எல்லாரும் பார்க்கறது. எல்லா நேரமும் கோயிலுக்கு போடணும், அப்படியே கத்திர வழிபடுறதுமா இருக்க முடியுமா? சும்மா ஒரு ஜாலிக்காக எப்பவாது நாம ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக டிவி பார்க்கறது, பாட்டு படிக்கிறது, மனசை கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வச்சிருக்கோம், அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாச்சு. அண்ணன் என்ன அழகா படிக்கிறான், அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க.
தேவையில்லாம பேசாத ஜான்சி. இந்த வீட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் உண்டுன்னு சொல்லிட்டல, அதுபடிதான் எல்லாரும் நடக்கணும்.
சாரி ஆச்சி, நான் பேசுறேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. ரூல்ஸ் ரூல்ஸ் ரூல்ஸ்னு சொல்றீங்க, அது என்ன ஆச்சி? இது வீடா இல்ல ஹாஸ்டலா? ஹாஸ்டல்ல தான் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 6 மணிக்கு குளிக்கணும், 7 மணிக்கு ஸ்டடி பண்ணணும், 8 மணிக்கு ப்ரேயர் பண்ணணும், சாப்பிடணும், ஸ்கூல் போகணும், அப்புறம் சாயங்காலம் வந்ததும் திரும்பவும் ப்ரேயர் பண்ணணும், கெபிக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும், அப்புறம் நைட் வந்து மாஸ் முடிஞ்சதும் சாப்பிடணும், அப்புறம் 8 9 மணிக்கு படுத்துடணும், திரும்பவும் 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. இது வீடு ஆச்சு. எல்லாரும் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும். எல்லாரும் உங்களுக்கு பயந்து கட்டுப்பட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்க கூடாது ஆச்சி. நம்ம எப்பவுமே ரூல் பண்ணக்கூடாது. நம்ம மற்றவங்களை எப்பவுமே ஹாப்பியாக வச்சிருக்கணும். அவங்க உங்க அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அதை செய்யணும் ஆச்சி. உங்களுக்கு பயந்து செய்யக்கூடாது. பாவி ஜான்சி, ஏமாட்டி எதுக்கு ஆச்சியை பார்த்து இப்படி எல்லாம் பேசுற? நாங்க யாருமே இப்படி ஆச்சி கிட்ட பேசினதே கிடையாது தெரியுமா? இப்படி நீ இத்தனோடு இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பேசுவியா? அப்படிலாம் பேசாத. ஆச்சி கிட்ட சாரி சொல்லு. நான் எந்த தப்பும் பண்ணலண்ணே. நான் என் மனசுல என்ன தோணுதோ அதுதான் சொன்னேன். நான் எதுக்காக சாரி சொல்லணும்? நான் ஆச்சியை தப்பா ஒன்றும் பேசலையே. இது ஹாஸ்டல் கிடையாது, இது ஃபேமிலி, குடும்பம்னு சொன்னேன் தெரியுமா? சாரி ஆச்சி, அவ சின்ன பிள்ளை தானே, ஏதோ தெரியாம பேசிட்டா.
சரி சரி கிளம்புங்க போங்க. ஏய் போய் ஜான வர சொல்லு.
ஆ சரி ஆச்சி. அடேங்கப்பா, சான்சி பாப்பா போட்ட போடல ஆச்சியோட அஸ்திவாரமே ஆடி போச்சே. இது வரைக்கும் ஜாக்குலின் கட்டியிருப்பா, ஜான் சித்தப்பா கட்டியிருக்கும், அப்பா கட்டியிருக்கும், ஜேம்ஸ் கட்டியிருப்பான், என் தாத்தா கூட கட்டியிருக்கும். எதுக்கும் அணுவும் அசைஞ்சது கிடையாது. இன்னைக்கு புல்டோசரே ஆடி போன மண்ணா இருக்கு. என்னடா நடக்குது இங்க?
அடேங்கப்பா, அப்படியே ஜானை உரிச்சு வச்சிருக்கா. ஜானு 8 வயசுல பேசினதை இவ 5 வயசுலயே பேசுறானா பெரிய ஆளுதான். என் பேத்தி சொல்றதும் உண்மைதானே. எல்லாரும் அன்புக்கு தான் கட்டுப்படணும். நமக்கு பயந்து தான் எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்காங்களோ.
குட் மார்னிங்மா. என்னம்மா விஷயம், வர சொன்னீங்களா?
டேய், உன் தம்பியை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரின்னு சொன்னல, அவனும் ருக்குமும் மறுபடியும் சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொன்ன. பின்ன என்னாச்சுன்னு, எதுக்காக அவ இத்தனை நாளும் இவ்வளவு டார்ச்சர் பண்ணான்னு கேளுன்னு சொன்னல, அதை பத்தி கொஞ்சமாவது விசாரிச்சியா?
ஐயோ அம்மா, ஒவ்வொரு தடவையும் அதை பத்தி விசாரிக்க போகும்போது தான் ரெண்டு பேரும் என்ன சொல்றதுன்னே தெரியல. இன்னைக்கு கூட விசாரிக்க போனேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல போய் நாம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அம்மா அவனுக்கு ஃபோன் பண்ணேன். ஆனா அந்த படுபாவி பைய போனை எங்க கொண்டு வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது. ரிங் ஆகி ஆகி கட் ஆகுது. அவன் எப்ப போனை எடுத்து பாக்குறானோ அப்பதானமா பேச முடியும்.
டேய், அவன் உன் தம்பி ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அவனை பார்த்து பேச முடியலன்னு சொல்ற.
ஐயோ அம்மா, ரெண்டு பேரும் சண்டை போட்டதும் போட்டாங்க. இப்போ ஒரேடியா சமாதானமா இருக்காங்க. கொஞ்சம் தனித்தனியா இருக்கும்போது தானே பேச முடியும். எப்படிமா அவ கூட இருக்கும்போது அவங்கிட்ட போய் கேக்குறது?
அதுவும் சரிதான். உன் தம்பி ஒண்ணு இந்த பக்கம் போவான், இல்ல அந்த பக்கம் போவான். அவனை கண்ட்ரோல் பண்ணதே முடியாது. அவன் எப்ப எப்படி இருக்கான்னு தெரியாது. எனக்கு என்னமோ யாரோ அவளை மிரட்டி தான் இப்படியெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம எனக்கு ஜாக்குலின் புருஷன் மேலதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? டேவிட் மேலையா? டேவிட் அப்படிப்பட்டவன் இல்லம்மா.
ஏய் போதும், ஒரேடியா அடங்கு. ஒரேடியா அந்த டேவிட்ட தலை மேல தூக்கி வச்சு ஆடாது. நான் ஒன்றும் அவனை சொல்லலை, அந்த முட்டைக்கண்ணு மூதேவியை சொல்றேன்.
அவன் அப்படிப்பட்ட ஆளுதான். அம்மா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அவன் நீங்க பார்த்த மாப்பிள்ளை தானே. அவன் எவ்வளவு பாடுபடுத்திருக்கான் தெரியுமா தங்கச்ச? நான் சொல்லக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சும் ஏமா அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேங்க? தெரியாத மாதிரியே இருக்கீங்க. இன்னைய வரைக்கும் அவனை எதிர்த்து ஏதாவது கேட்டிருப்பீங்களா?
ஏய், அவனை எத்தனை முறையோ கேட்டுட்டேன். எனக்கு ஒரே ஒரு பாலிசி தான், கட்டின புருஷன் கூட கடைசி வரைக்கும் வாழணும் ஒரு பொண்ணு. அதை விட்டு போட்டு இந்த ரெண்டாவது கல்யாணத்துலலாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் அப்படி நினைச்சிருந்தா ஜேம்ஸுக்கு எப்பவோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல, ஏன் பண்ணி வைக்கல? சும்மா அவளை மிரட்டுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணும் தவிர எனக்கு இந்த ரெண்டாவது கல்யாணத்துலலாம் உடன்பாடு இல்லை. அதையும் மீறி நீ உன் தங்கச்சிக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு கடுப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது. அங்க என்ன புறா கண்டு மாதிரி வீட்டுல அவ சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறியா?
தப்புமா நீங்க நினைக்கிறது. டேவிட் மாதிரி ஒரு பையன் மாப்பிள்ளைய கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. அவன் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவமா, அவன் ரொம்ப நல்லவமா. எனக்கு மறுபிறவின்னு அவனை சொல்லலாம். அவன் அப்படிப்பட்டவமா. என் ஃப்ரெண்டுக்கிறதுனால நான் சொல்லலம்மா. அவன் ரொம்ப நல்லவம்மா. கூடிய சீக்கிரம் அவனை நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
ஏய் என்னடா பேசுற? அவன் உன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக தங்கச்சியை கட்டி கொடுக்க முடியுமா? நீ கட்டி கொடுத்துட்ட, இதுக்கு மேல நான் அதை பேச விரும்பல. ஆனா எனக்கு இந்த ரெண்டாம் தரத்துல எல்லாம் உடன்பாடு இல்லை. எனக்கு அவ வாழ்ற வாழ்க்கையும் பிடிக்கல. டேய், என்னதான் இருந்தாலும் அவ புருஷன் கெட்டவனா இருந்தாலும் அவன் அவ புருஷன் தானே.
என்னம்மா பேசுறீங்க? எந்த உலகத்துல இருக்கீங்க? கட்டின புருஷன் தப்பானவன் தெரிஞ்சும் அவன் கூடயே என் தங்கச்சி வாழ சொல்றீங்களா? என் தங்கச்சி சந்தோஷமா இல்லைன்னு எப்படிம்மா நீங்க நினைக்கிறீங்க? அவ ரொம்ப மனநிறைவா இருக்காமா. அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவன் அவளை உள்ளங்கையில வச்சு தாங்குறான். கூடிய சீக்கிரம் டேவிட்ட பத்தி நீங்க புரிஞ்சுக்குவீங்க. சரி, அதை விடுங்க. இப்ப அதை பேச வரல.
சரி, நான் ஒன்றும் அதை பேச வரல. அவ எப்படியோ வாழ்ந்துட்டு போட்டும், நான் கையை கழுவிட்டேன். எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை விடு. எனக்கு என்னமோ இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. அவனை கொஞ்சம் வாட்ச் பண்ணி என்ன ஏதுன்னு பாரு. ஒருவேளை அவன் ஏதாவது பண்ணிருப்பானா இருக்கும். ஆனா ருக்கு வாயில இருந்து உண்மை வந்தாகணும். முதல்ல உன் தம்பிய பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரி.
சரிம்மா, நான் தம்பிக்கிட்ட பேசுறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஏய், இதெல்லாம் சூட்டோட சூட்டா முடிக்கணும். என்ன ஏதுன்னு பாரு. ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. தம்பிக்கிட்ட விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லி இங்க பாரு, அவனை பிடிச்சி நீ கேக்குறியா இல்ல நான் கேட்கட்டா?
அம்மா, நானே கேக்குறேம்மா.
சரி, கேட்கணும்னு நினைச்சேன். யாரு கேட்டு அந்த ஜேக்கப் பயலுக்கு அட்வான்ஸ் கொடுத்த? வேலைக்கே ஒழுங்கா வராதவனுக்கு அட்வான்ஸ் ஒரு தேவையா? இங்க பாரு, அவன் ஏற்கனவே அப்பா கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கான். இப்ப நீயும் அவனுக்கு அள்ளி கொடுத்துருக்க. எதை வச்சு கொடுத்த?
அம்மா பாவம்மா, அவன் பொண்டாட்டி நோயில கஷ்டப்படுறா. அவன் ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். கேன்சரு இல்ல பொண்டாட்டிய காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் ராவும் பகலும் கூடவே இருந்து கவனிச்சுக்கிறான். அதனாலதான் அவனுக்கு நானே நேர்ல கொண்டு பணம் கொடுத்துட்டு வந்தம்மா. அவன் என்கிட்ட அட்வான்ஸ் கேட்டான். அதான் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ ஒன்னும் திருப்பி தர வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டம்மா.
என்னடா நீ என்ன பைத்தியமா? டேய், சென்டிமெண்ட்டை வச்சு அவன் உன்னை கவுக்குறான்.
இல்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன். நிஜமாவே அவனோட பொண்டாட்டி உடம்பு முடியாம தாம்மா இருக்கா.
அதுக்கு என்னடா செய்ய முடியும்? டேய் இங்க பாரு, பிசினஸ் வேற, ஃபேமிலி வேற. அதுவும் இல்லாம அவன் என்ன உன் ஃப்ரெண்டா? ஆஃப்டர் ஆல் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு ஒர்க்கர்.
அப்படி பேசாதீங்கம்மா. ராவும் பகலும் அவங்க நமக்காக உழைக்கிறதுனால தான் நாம சந்தோஷமா இருக்கோம். இப்படி பிரிச்செல்லாம் பேசாதீங்க. ஆமா, நான் பாத்துக்கிறேம்மா.
உன் அப்பா மாதிரி இப்படியே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, நாமளும் ஓட்டாண்டியா தான் நிக்கணும். எதை செஞ்சாலும் அளவோட செய்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
சரி சரி, போய் வேலையை பாரு. முதல்ல ஜேம்ஸ் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரி.
சரிம்மா.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கான். வேலை பார்க்கறானா, கூட கூட அள்ளி அள்ளி கொடுக்குறான். எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு நாம என்ன தெருக்கா போக முடியும்? எதுக்கும் ஒரு அளவு உண்டுல. பாதி நாள் அவன் வேலைக்கே வரதில்ல. வேலைக்கு வராம அவனுக்கு சம்பளம் ஒரு கேடு. அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் நேர பார்த்து கொடுத்துருக்கான். இவனெல்லாம் என்ன சொல்றது? இன்னும் ஒரு வாரத்துல அந்த ஜேக்கப்பைய வேலைக்கு வராம இருக்கட்டும். அவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கே அனுப்பிடுறேன்.